பாண்டிச்சேரியில் இருக்கோம், ஆனால் பாண்டிச்சேரியில் இல்லை. தெளிவாக சொல்கிறேன், பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்தில் இருக்கோம், ஆனால் பாண்டிச்சேரி சிட்டியில் இல்லை. எக்ஸாக்டாக எங்கே இருக்கோம்னு பார்த்தோம்னா Karaikal இல் இருக்கோங்க. என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Karaikal லேருந்து Chennai Egmore வரைக்கும் வாயிலடிங்க வாயிலடிங்க. ரீசெண்டாக தான் இந்த ட்ரெயினை வந்துட்டு தாம்பரத்தில் டெர்மினேட் பண்ணுற மாதிரி மாற்றினாங்க. Karaikal லேருந்து Tambaram வரைக்கும் கம்பன் எக்ஸ்பிரஸுங்க. Train number one six one seven six. அதில் தான் ஃபுல் ஜேர்னி பண்ண போகிறோம். நம்மளோட ட்ரெயின் டிபார்ச்சர் டைமிங் பார்த்தீங்கன்னா ஒம்பது இருபது. வழக்கம் போல் நம்ம சீக்கிரமாகவே வந்துட்டோம். என் கூட ஒரு டெரிஃபிக்கான நைட் ட்ரெயின் ஜேர்னிக்கு தயாராகிக்கோங்க. Force assemble. மிகப்பெரிய பார்க்கிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பார்க்கிங்கே எம்டியாக தாங்க இருக்கு. மொத்தமாகவே மூணு பிளாட்ஃபார்ம் தாங்க. டிஸ்பிளே போர்டில் எதுவும் இல்லை. எந்த பிளாட்ஃபார்ம்னு கண்டுபிடிக்கிறது ஒன்றும் சிரமம் இல்லைங்க. நம்ம வண்டி பாருங்க, ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்ல நிற்கிது. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா தினமும் நைட்டு ஒம்பது இருபதுக்கு Karaikal ல இருந்து கிளம்புச்சுன்னா அடுத்த நாள் காலையில் நாலு அஞ்சுக்கு Tambaram போகும். மொத்த டிஸ்டன்ஸ் முந்நூற்றி முப்பத்தாறு கிலோமீட்டர் ஆறே முக்கால் மணி நேரத்தில் கவர் பண்ணுது. ஆவரேஜ் ஸ்பீடு கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டருங்க. மொத்தம் ஒம்பது ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. இதே ரிட்டர்ன் டைரக்ஷன்ல பார்த்தீங்கன்னா தினமும் நைட்டு தாம்பரத்துலேருந்து ஒம்போதரை கிளம்பி அடுத்த நாள் காலையில நாலு ஐம்பதுக்கு Karaikal வந்து சேரும். தாம்பரம்ல இருந்து Karaikal வரும்போது ஏழு மணி நேரம் இருபது நிமிஷம் எடுத்துக்குது. கொஞ்சம் ஜேர்னி டைம் அதிகம். அது போக தாம்பரம்ல இருந்து Karaikal வரும்போது எக்ஸ்ட்ராவா திண்டிவனத்துலயும் மேல்மருவத்தூர்லயும் ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. இந்த அரக்கோணம் வேப் ஃபோர் தான் நம்மள திருவாரூர் வரை கூட்டிட்டு போக போகுதுங்க. திருவாரூர்ல ஒரு ரேக் ரிவர்சல் இருக்கு. தாம்பரத்துல இருந்து Karaikal வரும்போது திண்டிவனத்துலயும் மேல்மருவத்தூர்லயும் ஸ்டாப் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. Karaikal ல இருந்து Tambaram போகும்போது அந்த ஸ்டாப்ஸ் எல்லாம் இல்ல. மூணாவது பிளாட்ஃபார்ம் இந்த பக்கம் காம்பவுண்டும் கூட இல்லைங்க. அப்படியே வீடுக தான். நம்ம Pollachi junction, Shimoga town junction மாதிரி. அன்ரிசர்வ்டுலாம் ஃபிஃப்டி பர்சன்ட் இங்கேயே ஃபில் ஆயிருச்சுங்க. போக போக நாகப்பட்டினம், திருவாரூர்ல எல்லாம் கம்ப்ளீட்டா ஃபில் ஆயிரும்னு நினைக்கிறேன். இந்த நேம் போர்டை பார்த்தீங்கன்னா இங்க வந்து சென்னை எழும்பூர்னு எழுதியிருக்காங்க. பட் சென்னை எழும்பூர் போறதில்ல. இன்னும் அந்த நேம் போர்டு கூட மாத்தல. நம்ம வண்டி மொத்தம் மூணு வண்டிகளோட ரேக் ஷேர் பண்ணுது. ஒன்று வந்து Karaikal எக்ஸ்பிரஸ், இன்னொன்று Karaikal ல இருந்து எர்ணாகுளம் போற டீ கார்டன் எக்ஸ்பிரஸ், அப்புறம் எர்ணாகுளம்ல இருந்து கோட்டயம் போற பேசஞ்சர். எட்டு முப்பத்தி மூணுக்கு கதவெல்லாம் ஓப்பன் பண்ணாங்க. இன்னும் பவர் கொடுக்கல. இன்னைக்கு எஸ்டோல்ல ஒரு ஸ்லீப்பர் ஜேர்னி தாங்க நம்ம பண்றோம். ஒரு சைட் லோயர் சீட் கிடைச்சிருக்கு. தட்கல்ல தாங்க டிக்கெட் போட்டேன். இது வந்துட்டு நமக்கு விழுப்புரம் டச் ஆகிற வரைக்குமே சிங்கிள் ட்ராக் தாங்க. ரூட் என்னென்னு பார்த்துட்டீங்கன்னா Karaikal, Nagore, Nagapattinam, Thiruvarur, Mayiladuthurai, Cuddalore port junction, Villupuram, Chengalpattu, Tambaram.
Karaikal ல ஒன்றும் பெருசா நம்ம வண்டியில போர்டிங் இல்லைன்னு நினைக்கிறேங்க. நாகப்பட்டினம், திருவாரூர், திருவாரூர்ல மேக்சிமம் நம்ம வண்டி ஃபுல்லாயிரும். ஏன்னா நாகப்பட்டினம் திருவாரூர்ல தான் அதிகமான பேசஞ்சர்ஸ் ஏறுறாங்க அப்படின்னு நம்மளுடைய அவைலபிலிட்டி சார்ட் சொல்லுது. நமக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி எட்டுல மேனுஃபேக்சர் ஆன கோச் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு சொல்றோம்னா, நமக்கு ஐசிஎஃப் ரேக்குங்களா, ரெண்டாயிரத்தி பதினெட்டோட ஐசிஎஃப் ரேக்ஸ் மேனுஃபேக்சரிங் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கடைசி ஐசிஎஃப் ரேக்ஸ் வந்துட்டு one four double eight seven ரிஷிகேஷ்ல இருந்து பார்மர்பூர் எக்ஸ்பிரஸ். நேற்று நைட்டு நம்ம ரொம்ப லேட்டா வந்தோம் போல, கிட்டத்தட்ட பத்தரை பத்தரை மணிக்கு மேல இங்க எந்த ட்ரெயினும் இல்லைன்னு நினைக்கிறேங்க. அதனால அந்த பிளாட்ஃபார்ம்ல அந்த கடை இருக்கு பாருங்க, அதெல்லாம் நேற்று நம்ம நைட்டு பெங்களூர் Karaikal எக்ஸ்பிரஸ்ல இங்க வந்து அரைவானப்போ க்ளோஸ் ஆயிருந்தது. நம்ம ட்ரெயினுக்கு ஏன் கம்பன் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பேரு அதை பாத்துடலாங்களா? முதல்ல ஒரிஜினலா மீட்டர் காஜ் காலத்துல நம்ம ட்ரெயின் காரைக்குடியில இருந்து Karaikal வழியா எக்மோர் வரை போயிட்டு இருந்ததுங்க. இந்த காரைக்குடி பக்கத்துல இருக்க நாட்டரசன் கோட்டையில் தான் கவிஞர் கம்பனோட சமாதி இருக்கு. அப்புறம் இந்த குத்தாலம் பக்கம் திருவெலும்பூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க, அங்கதான் வந்து கம்பன் பிறந்தாரு. இப்படி நம்ம ட்ரெயின் இந்த ரெண்டு ஊர் வழியாவும் பாஸ் ஆகுறதுனாலதான் கம்பன் எக்ஸ்பிரஸ் பேரு. அதுக்கப்புறம் மீட்டர் காஜ்ல இருந்து பிராட் காஜ் கன்வர்ஷன் ஆன சமயத்துல காரைக்குடியில இருந்து ஸ்டாப்பிங்க தூக்கி Karaikal ல இருந்து எக்மோர் வரைக்கும் போற மாதிரி மாத்துனாங்க. இந்த கம்பன் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது அபிஷியல் நேம் கிடையாதுங்க, மக்கள் செல்லமா கூப்பிடுற நேமு. இந்த வண்டிக்கு அபிஷியல் நேம் பாத்தீங்கன்னா கேஐகே டிபிஎம் எக்ஸ்பிரஸ். Karaikal ஓட ஸ்டேஷன் கோட் கேஐகே, Tambaram ஓட ஸ்டேஷன் கோட் டிபிஎம். அப்புறம் இந்த கோவிடுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வேளாங்கண்ணி லிங்க் எக்ஸ்பிரஸாகவும் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்தது. சென்னையிலேருந்து கிளம்பி நாகப்பட்டினம் வரைக்கும் ஒரே ட்ரெயினாக வரும். நாகப்பட்டினத்தில் ரெண்டு ட்ரெயினாக பிரிஞ்சிரும். ஒரு ட்ரெயின் அப்படியே வேளாங்கண்ணிக்கு போகும், இன்னொரு ட்ரெயின் அப்படியே Karaikal போகும். அதை வந்து கோவிடுக்கு அப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க இந்த வேளாங்கண்ணி போகிற ட்ரெயினை. இந்த நாட்டரசன் கோட்டைன்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த நாட்டரசன் கோட்டைக்கும் விஜய்க்கும் ஒரு சம்மந்தம் இருக்கு. சிவகாசி படத்துல விஜயோட சொந்த ஊர் நாட்டரசன் கோட்டை தான். இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரு ஃபேமிலியை வந்துட்டு ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு அவர் அந்த நாட்டரசன் கோட்டை தான் கிளம்பி போவாரு. ஆன் டைம் நம்ம வண்டி கிளம்பிருச்சு. அதனால Karaikal க்கு ஒரு பெரிய பாய் பாய் சொல்லிக்கலாம். பாய் பாய் Karaikal. அந்த கடை பாருங்க, நம்ம சென்னை வண்டி கிளம்பினோடனே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான் போல. இங்க Karaikal ல லிமிடெட் ட்ரெயின்ஸ் அப்படிங்கறனால கடையில பெருசா சேல்ஸ் இருக்காதுங்க. இந்த Karaikal ல மட்டும் இல்ல, நான் நிறைய சின்ன சின்ன ஸ்டேஷன்ல நோட் பண்ணியிருக்கேன். கரெக்டா ட்ரெயின் வர்றதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் கடையை ஓப்பன் பண்ணி சேல் பண்ணிட்டு திரும்ப க்ளோஸ் பண்றாங்க. பெரிய பெரிய ஜங்ஷன்ல தான் போல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பன் ஆயிருக்கு. அந்த பெரிய பெரிய ஜங்ஷன்லயுமே ஒரு பிளாட்ஃபார்ம்ல பத்து கடை இருந்ததுன்னா ஒரு அஞ்சு கடை தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சேல் ஆகுது. மிச்சம் அஞ்சு கடையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பகல் நேரம் மட்டும் தான் ஓப்பன் ஆயிருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சா அதான் ஷேர் பண்றேன். ஒரு ரிவரை கிராஸ் பண்றோம், அரசலாறுன்னு நினைக்கிறேன். என்னன்னு கீழே கரெக்டா போடுறேன்.
என்னடா இருட்டா இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. நாகூர் ஜங் நாகூர் பிளாட்ஃபார்ம் என்டர் ஆயிட்டோம். ஒம்பது முப்பத்தஞ்சு ஆகுதுங்க. ஒரு மூணு நிமிஷம் முன்னாடியே நாகூர் வந்துட்டோம். Station code N C R. இங்கே ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்டாப் வேறு இருக்கு. இங்கே நிறைய போர்டிங் இருக்குங்க. ஆனால் என்ன லைட்டு தான் இல்லை. நம்ம வண்டியில மொத்தம் இருபத்தி மூணு கோச் இருக்குங்க. அஞ்சு ஜென்ரல் கோச்சு, ரெண்டு எஸ்எல்ஆர் கோச்சு, பதிமூணு ஸ்லீப்பர் கோச்சு, ரெண்டு தேர்ட் ஏசி, ஒரு செகண்ட் ஏசி. ஆக்சுவலா அந்த பில்டிங் நாகை கஸ்டம்ஸ் ஆஃபீஸ் போல அங்க எழுதியிருந்தாங்க. ஒன்பது ஐம்பத்தி நாலு ஆகுதுங்க. வெறும் ஒரு நிமிஷம் டிலேல நாகப்பட்டினம் வந்திருக்கோம். Station code N G T. இங்க ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்டாப் இருக்கு. இதுக்கு அடுத்து திருவாரூர். என்ன கூட்டம் பாத்தீங்களா? நம்ம வண்டிக்கு தான். வேளாங்கண்ணி பனிமய மாதா ஒரு ஒரு சிலை வச்சிருக்காங்க. இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இந்த நாகப்பட்டினம் ஜங்ஷன். ஏன்னா இந்த நாகப்பட்டினம் ஜங்ஷன்ல இருந்தா வேளாங்கண்ணிக்கு ஒரு லைன் பிரியுது. அப்புறம் இங்கிருந்து தான் பார்த்தீங்கன்னா நாகூருக்கு ஒரு லைன் இருக்கு. இது ஏன் நான் இப்போ சொல்ல வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய ஒருமைப்பாடுக்கு நம்ம போயிட்டு இருக்க இந்த கம்பன் எக்ஸ்பிரஸ் ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். ஏன்னா இந்த ட்ரெயினில் டிராவல் பண்ணால் சோழர்கள் கட்டின எல்லா இந்து கோயிலும் போயிடலாம். நாகூர் தர்கா நம்ம நாகப்பட்டினத்துல இருந்தா வேளாங்கண்ணி வரைக்கும் போகலாம். இதுக்கு சொன்னேன்னு நான் அடுத்த ஸ்டேஷன் திருவாரூர் போய் சொல்கிறேன். பெங்களூர்லேருந்து Karaikal போகிற அந்த Karaikal எக்ஸ்பிரஸுங்க, அதுதான் ஆன் கொடுத்துட்டு வந்துகிட்டே இருக்கு. நேற்று ஆக்சுவலாக இதே டைம் மாதிரி தான் நம்ம நாகப்பட்டினம்ல அரைவானோம். நம்ம நேற்று நாகப்பட்டினம் வந்தப்பவும் இந்த இந்த Tambaram போகிற வண்டியை ஸ்பாட் பண்ணோம். ஆக்சுவலாக பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகிட்டே வருதுங்க. அது ஏன்னு தெரியல. லைட் அப்படியே டிப் பண்ணி டிப் பண்ணி ஆன் பண்ணுறாங்க. ரொம்ப நேரமாக ஆன் கொடுக்குறது, வண்டி தான் உள்ளே வர மாட்டேங்குது. சீக்கிரம் உள்ளே வர வந்து விட்டதுங்க. அநேகமாக வேப் ஃபோர் தான் பார்த்தா அப்படி தான் இருக்குது. அரக்கோணம் வேப் ஃபோர். நேற்று நம்ம செம லக்கிங்க. ஏன்னா நமக்கு நேற்று ட்ரை கலர் வேப் ஃபோர் போட்டிருந்தாங்க. இன்னைக்கு இந்த வண்டி காலியாக தாங்க இருக்கு. நேற்று நம்ம வந்தப்பவும் காலி தான்.
நாகப்பட்டினத்துல நம்ம ட்ரெயின் உள்ள வரப்போ அனௌன்ஸ் பண்ணாங்க, அதுல கம்பன் எக்ஸ்பிரஸ்ன்னு சொன்னாங்க. பட் ஐஆர்சிடிசி வெப்சைட்ல உங்களுக்கு கம்பன் எக்ஸ்பிரஸ்ன்னு வராது. கியூரியஸா ஒரு ஸ்டேஷன் கேட்பீங்க, என்ன ஸ்டேஷன்? பத்து இருபத்தி எட்டு ஆகுதுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடியே திருவாரூர் ஜங்ஷன் வந்துட்டோம். இங்க ஒரு பத்து நிமிஷம் ஸ்டாப் இருக்கு. ஆக மொத்தம் பன்னெண்டு நிமிஷம் இங்கே தாங்க நிற்க போகுது. ஸ்டேஷன் கோட் வந்து டிவிஆர். இதுக்கு அடுத்த ஸ்டாப் வந்து பேரளம்ங்க. இங்க நமக்கு ஒரு ரேக் ரிவர்சல் கூட இருக்கு. வண்டி நிக்கட்டும், என்ன ரேக், எந்த ஷெட்டோட ரேக்குன்னு பார்க்கலாம். இங்கேயும் செம்ம கூட்டம் ஏறுவாங்க தான் போல. உங்களுக்கே பா நீங்களே பாக்குறீங்க, உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். திருவாரூர் ஸ்டேஷன்லேயே ரீடெவலப்மெண்ட் ஒர்க் போதாட்டு இருக்கு. வெளியே கன்ஸ்ட்ரக்ஷன் பாருங்க. எல்லா ஸ்டேஷன்லேயும் டெவலப்மெண்ட் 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 தான். போன ஸ்டேஷன்ல இந்திய ஒருமைப்பாடு பத்தி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? சுருக்கமா சொல்லணும்னா இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன்ஸ்னு எல்லாரோடைய புனித தலங்களையும் நம்ம ட்ரெயின் கனெக்ட் பண்ணுது. அதனால இந்த நாகூர் தர்கால ஃபெஸ்டிவல் நடக்கிற சமயம், வேளாங்கண்ணி சர்ச்சில் ஃபெஸ்டிவல் நடக்கிற சமயம், இல்ல ட்ரெயின் வர்ற பாதையில இருக்க மற்ற இந்து கோயில்ல ஃபெஸ்டிவல் நடக்கிற சமயம் எல்லாம் நம்ம வண்டியில செம ரஷ்ஷா இருக்கும். அப்பெல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட் இரநூறு வரைக்கும் போகும். இந்த வேளாங்கண்ணி ஃபெஸ்டிவல் அப்போ இந்த ட்ரெயின்ல வரலாம் அப்படின்னு டிக்கெட் செக் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வெயிட்டிங் லிஸ்ட் இரநூறு. இந்த வண்டி வேளாங்கண்ணி போகாது. இந்த வண்டியில ஏறினீங்கன்னா காலையில மூன்றரை மணி மாதிரி நாகப்பட்டினத்துல இறக்கி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நாலரை மணிக்கு வேளாங்கண்ணி போறதுக்கு ஒரு கனெக்டிங் ட்ரெயின் இருக்கு நாகப்பட்டினத்துல இருந்து. இப்போ இந்த டீடைல் எதுக்கு சொன்னான்னு பாத்தீங்கன்னா, நம்ம போயிட்டு இருக்க இந்த கம்பன் எக்ஸ்பிரஸ் வந்து பாண்டியன் எக்ஸ்பிரஸ், சேரன் எக்ஸ்பிரஸ் மாதிரி எப்பவுமே டிமாண்ட் இருக்க ட்ரெயின்ல இந்த மாதிரி பண்டிகை சமயங்கள்ல மட்டும்தான் டிமாண்ட் இருக்கும். நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி டிக்கெட் செக் பண்ணப்போ ஆர்ஏசில இருந்தது. பட் நான் மக்கள்ல போட்டுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். இன்னைக்கு கரண்ட் அவைலபிலிட்டி பாத்தீங்கன்னா தேர்ட் ஏசில அஞ்சு சீட்டும் செகண்ட் ஏசில ரெண்டு சீட்டும் காலியா இருக்கு. இதுக்கடுத்து மன்னை எக்ஸ்பிரஸ் பின்னாடியே வருதுங்களா, அதை தான் அனௌன்ஸ் பண்றாங்க. ஆக்சுவலா இப்ப லோக்கோ ரிவர்சல் இருக்கு. பட் அதுல ஒரு சிக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம Karaikal ல இருந்து கிளம்புனப்போ இன்ஜின் பக்கத்துல இருந்தது. இப்போ ரிவர்சல் நடக்கிறத நம்ம பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி போகணும். லக்கேஜ் எல்லாம் இருக்குங்க, அதனால போகல. எப்படி இந்த பிளாட்ஃபார்ம் வழியா தான் அந்த லோக்கோ பாஸ் ஆகும். அதே அரக்கோணம் பிளாட்ஃபார்ம் தான் மாட்டுவாங்க. அதனால இப்படியே பாத்துக்கலாம்னு இருக்கேன். இன்ஜின் கழட்டிட்டாங்கங்க, கொண்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க போகுது. ஆஹா, இது வேற ஏதோ ட்ரெயின் வந்திருக்குங்க. அது டீசல் இன்ஜினோட என்ன ட்ரெயினா இருக்கும்? இருங்க நான் கமெண்ட் பண்றேன். சரி, கீழே போடுறேன். இப்ப போச்சு இல்லைங்களா, அது zero six eight seven six Trichy Thiruvarur passenger. பத்து நாற்பதுக்கெல்லாம் நம்ம கிளம்பி இருக்கணும். இப்ப பத்து ஐம்பத்தி நாலு ஆகுது. இன்னும் வந்து ரிவர்சல் நடக்கலன்னு நினைக்கிறேன். பதினொன்னு நாலுக்குங்க, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் டிலேல நம்ம இங்க இருந்து கிளம்பிட்டோம். ஆக்சுவலா என்ன லோக்கோன்னு நான் பாக்கலங்க, அந்த பக்கம் நின்று பாத்துட்டு இருந்தேன். ஒருவேளை மிஸ் பண்ணிட்டுனா என்னன்னு தெரியல. முடிஞ்சா காலையில டைம் இருந்தா Tambaram ல இறங்குனதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு அந்த லோகோவை காமிக்கிறேன்.
டைம் பதினொன்றரை ஆகுதுங்க. ஒரு இருபத்தி ஆறு நிமிஷம் டிலேல நம்ம பேரளம் ரீச் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு நிமிஷம் ஸ்டாப் இருக்கு. ஸ்டேஷன் கோட் பிஇஎம் ஒன்றும். இங்கேயும் ஓரளவுக்கு மிதமான கூட்டம்ங்க. நம்ம திருவாரூர்ல நாகப்பட்டினத்துல பார்த்த அளவுக்கு கூட்டம் இல்லை, ஓரளவுக்கு இருக்கு. நம்ம ஃபேரு பார்த்துடலாங்களா? நான் தட்கல்ல தான் போட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா? தட்கல்ல முந்நூற்றி நாற்பது ரூபா வந்தது. இதில் டிக்கெட் ஃபேரு முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, சர்வீஸ் சார்ஜ் பதினஞ்சு ரூபா, ஆக மொத்தம் முந்நூற்றி நாற்பது ரூபா. நார்மலாக நம்ம டிக்கெட் போட்டிருந்தா என்ன ஒரு நூறுரூவா சேவ் பண்ணியிருக்கலாம், இரநூத்தி நாற்பது ரூபா வந்திருக்கும். பாய் பாய் பேரளம். ஆக்சுவலாக நான் நேற்று தான் நோட் பண்ணேன், நம்ம அந்த பெங்களூர் Karaikal வண்டியில் வந்தப்போ இந்த பக்கம் கூட்ஸ் மூவ்மெண்ட் நிறையா இருக்குங்க டெல்டா சைடு. பதினொன்று நாற்பத்தொம்போது ஆகுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நிமிஷம் டிலேல மயிலாடுதுறை ரீச் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்டாப் இருக்கு. Station code M V. நம்ம வண்டி மீட்டர் காஜ்ல எப்போ ஓட ஆரம்பிச்சதுன்னு தெரியல. பிராட் காஜ்ல பாத்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ அதை கணக்குல வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பிராட் காஜ்ல மட்டும் பதினாலு வருஷமா ஓடிட்டு இருக்கு நம்ம வண்டி. அவ்வளோதாங்க. காலையில ஆஃபீஸ் வேற போகணும். நானும் போய் தூங்க போறேன். காலையில் முடிஞ்சா செங்கல்பட்டு கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன், இல்லைன்னா தாம்பரம்ல மீட் பண்றேன். இனிய இரவு நள்ளிரவாகட்டும். Good night. இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேனான்னு தெரியல, மயிலாடுதுறை என்னோட ஒரு ஃபேவரட் ஸ்டேஷன்ல ஒண்ணு. ஆல் ஓவர் the India இல்ல தமிழ்நாடு எப்படி பார்த்தாலுமே என்னோட ஃபேவரட் ஸ்டேஷன்ல ஒண்ணுங்க இது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நான் ஒரு நைட் ஃபுல்லா மயிலாடுதுறை ஸ்டேஷன் வெயிட்டிங் ஹாலில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். எப்பனா நம்ம பாமணி எக்ஸ்பிரஸ் முடிச்சோமே அன்னைக்கு மன்னார்குடியில் போய் இறங்கிட்டேங்க. இறங்கினதுக்கு அப்புறம் மன்னார்குடியிலிருந்து அந்த சென்னை போற மன்னை எக்ஸ்பிரஸ்ல ஏறி மயிலாடுதுறையில வந்து இறங்கி இறங்கிட்டேன். அதுக்கப்புறம் மயிலாடுதுறையில அடுத்த அந்தோதயா எக்ஸ்பிரஸ்க்காக வெயிட் பண்ணேன் திருச்சி போறதுக்கு. அது கிட்டத்தட்ட நாலு மணி மாதிரி வந்தது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மணி நேரம் மாதிரி இங்கே தாங்க ஸ்பெண்ட் பண்ணேன். நல்லா தான் இருந்தது. கோயம்புத்தூர் மயிலாடுதுறை ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ் ஒரு we do vlog பண்ணணும். ஏன்னா நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ப்ராப்பர் விளாக் அந்த விளாக் தான். இப்போ பார்க்கும்போது எனக்கு காமெடியா இருக்குங்க. அதனால திரும்ப ப்ராப்பரா ஒரு விளாக் பண்ணலான்னு இருக்கேன். We one அதுல தான் ஆரம்பிச்சோம். ஸோ we டூவும் அதுல இருந்து ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு தான்.
சென்னை கடற்கரை வரை செல்லும் அடுத்த தொடர் வண்டி இன்னும் சிறிது நேரம்.
ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் டிலேல தாங்க இன்னைக்கு நம்ம Tambaram ரீச் பண்ணியிருக்கோம். டைம் இப்போ நாலு ஐம்பது ஆகுது. நம்ம வண்டி ஃபாஸ்டான ட்ரெயினான்னு கேட்டீங்கன்னா ரெகுலரா Karaikal ல இருந்து சென்னைக்கு இந்த ஒரு வண்டி மட்டும்தாங்க இருக்கு. மண் மண்டே மட்டும் பாத்தீங்கன்னா Karaikal ல இருந்து எல்டிடி போற ட்ரெயின் Chennai Egmore வழியா பாஸ் ஆகும். அன்னைக்குமே பாத்தீங்கன்னா நம்ம வண்டி தான் ஃபாஸ்டான ட்ரெயின். எப்படி பார்த்தாலும் Karaikal ல இருந்து சென்னை போறதுக்கு நம்ம வண்டி தான் ஃபாஸ்டான ட்ரெயின். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா நம்ம வண்டி ஸ்லீப் கில்லரும் கூட. ஏன்னா காலையில நாலு மணிக்கே Tambaram ரீச் ஆயிருது. பட் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க, ஒரு நாலு ஐம்பதுக்கு ரீச் ஆனதுனால கொஞ்ச நேரம் நல்லா தூங்கியாச்சு. கம்பன் எக்ஸ்பிரஸ்ல விளாக் பண்ணியிருக்கோம். கம்பன் வீட்டு கட்டு தெரியும் கவி பாடும் அப்படின்னு ஒரு பழமொழி கூட இருக்கு. அதனால இந்த ட்ரெயின் ஜேர்னி பண்ணிட்டு பாட்டு பாடாம எப்படி, என்ன பாட்டு பாடுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேங்க. எதுவுமே ஸ்ட்ரைக் ஆகல. பட் அவ்வளவுதாங்க. இது ஒரு சூப்பரான வீடியோவாவே இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். சேனலுக்கு புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye, take care and stay safe. Rockfort Express arrive ஆயிட்டு இருக்குங்க அந்த பக்கம்.
எட்டு ஆறு ஐந்து நான்கு.